பருப்பு வந்து ஐம்பது கிராம் எடுத்து முன்னாலே கழுவிட்டு வச்சுருந்தேன். அது கொஞ்சம் ஊறிடுச்சு, அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதை அதில் போட்டுக்குவோம். குக்கரில் போட்டு இப்போ ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், ரெண்டு மூணு மூணு போட்டிருக்கேன். இதையும் கழுவிட்டு அதில் போட்டு குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் விட்டுடலாம். இதில் ஒரு கிண்ணம் தண்ணியை என் பருப்பில் ஊற்றிக்கிறேன். குக்கரை மூடி போட்டு மூணு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மூணு விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து கொஞ்சம் வெல்லம் தட்டி எடுத்துக்கலாம். இவ்வளோ வெல்லம் போட்டிருக்கேன் நான். இது வந்து ஒரு நூற்றி எண்பது கிராம் இருக்கும். பாருங்கள், பருப்பு இவ்வளோ இருந்துச்சா? இப்போ பாருங்கள், இது எவ்வளோ வெல்லம் எடுத்திருக்கேன்னு. இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு தேங்காய் மூடியில் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து திக்காக பால் எடுத்துக்குவோம். ஏன்னா அதுவும் தண்ணியாக இருக்கும், தண்ணியாக ஊற்றிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் நல்லா புழிஞ்சு முதல் பாலை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சுத்தமாக இது போயிடுச்சு. வெயிட் வெயிட் எடுத்துடலாம். எடுத்துட்டு பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. ஜவ்வரிசி அதுவுமே எப்படி நல்லா வெந்துருச்சு பாருங்கள், தெரியுதா? இப்போ எதா இருங்க, உடனே ஆஃப் பண்ணிடுவேன். நான் வருவேன், இருங்க. இந்த வெல்லத்தை இதில் சேர்த்துக்குவோம். வெல்லத்தை போட்டு நல்லா கலக்கி விட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு ஏலக்காய் பொடி. தேங்காய் பால் வந்து ஆப்ஷனல் தான். சாமிக்கு உடனே வைக்கணுன்னா நம்ம இது மாதிரி வச்சுட்டு வெறும் பருப்பை ஜவ்வரிசி போடாமல் கூட அது மாதிரி பருப்பை வச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். ஊற வச்சு விட்டா பருப்பும் வெல்லம் ஏலக்காய் பொடி போட்டு கொஞ்சம் முந்திரி தாளித்து விட்டு வச்சுருங்க. இப்போ லைட்டாக அடுப்பை பற்ற வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிச்சிட்டு ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். வெல்லம் போட்டனால கொதித்தோடனே இந்த தேங்காய் பால் அதில் ஊற்றிட்டு முந்திரி பருப்பு நெய்யில் முந்திரியை தாளித்து அதில் கொட்டிடலாம். அவ்வளோதான் பாருங்கள். இந்த இப்படி கொதிச்சு வந்து தான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் பாலை அதில் ஊற்றிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட நீங்கள் இலை போட்டு பரிமாறுறதுக்கு இந்த மாதிரி பருப்பு பாயசம் அப்படி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். வச்சுட்டு இப்போ நான் இது இதில் தேங்காயை கூட பல்லு பல்லாக போட்டு நெய்யில் இது பண்ணி போடலாம். நான் வந்து இப்போ முந்திரி பருப்பு போடுறேன். தேங்காய் பால் விடாமல் தேங்காயை மட்டும் கூட பல்லு பல்லாக அரிஞ்சு போட்டு போடலாம். சும்மா ஒரு அரை ஸ்பூன் விட்டால் போதும். அரை ஸ்பூன் நெய் விட்டு இந்த முந்திரி பருப்பு அதில் போட்டு செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சாமிக்கு வச்சு படைச்சி பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போதும், ரொம்ப கருக வேண்டாம் முந்திரி பருப்பு. அவ்வளோதான். இப்போ எடுத்து அம்பாளுக்கு படைக்கலாம். நான் பூ போட்டு அந்த லக்ஷ்மி போற்றி பூ மல்லிகைப்பூ எடுத்து நூற்றி எட்டு எடுத்து விளக்கு பூஜை பண்ணியிருக்கேன். இப்போ அதுக்கு வந்து இதை வச்சு நான் நைவேத்தியம் பண்ண போகிறேன். பாருங்கள், இப்போ இதில் எடுத்திருக்கேன். பாருங்கள்.